தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைத்து செயல்திறனை மேம்படுத்தவும், புதுமைகளை ஊக்குவிக்கவும் கோவையான் நிறுவனம் தனது புதிய உலகளாவிய திறன் மையத்தை கோவை காளப்பட்டி பகுதியில் திறந்துள்ளது. புதியதாக திறக்கப்பட்ட இம்மையத்தில் மேம்பட்ட ஆய்வகங்கள், பயிற்சி கூடங்கள் மற்றும் வாடிக்கையாளர் ஆதரவு மையங்கள் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. 15 வருட அனுபவம் கொண்ட நிறுவனமாக கோவையான் திகழ்ந்து வருகின்ற நிலையில், இதன் நிறுவனரும் இயக்குனருமான நந்தகுமார் அனைவரது மத்தியிலும் கூறியதாவது: இந்த நிறுவனம் தகவல் தொழில்நுட்ப சேவைகளில் சர்வதேச அளவில் முன்னணி நிறுவனங்களுக்கு தங்களது சேவைகளை வழங்கி பல சாதனைகளை பெற்றுள்ளதாகவும், கோவையில் திறக்கப்பட்டுள்ள இந்த திறன் மையம் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய ஆராய்ச்சி மையத்தையும் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். சர்வதேச வளர்ச்சி நோக்கு மையமாக கோவையான் நிறுவனம் ஐக்கிய இராச்சியம், அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் சென்னை, பெங்களூர், கோவை ஆகிய முக்கிய இடங்களில் தங்களது கிளைகள் மூலம் சேவைகளை வழங்கி வருகிறதாக கூறினார்.